ஐயா மாரிச்செல்வன் ஐயா சொன்னாங்க, படிச்ச ஜாதி படிக்காத ஜாதின்னு இருக்கணும்னு. பணக்காரங்கள்ட்ட கேட்டா ஓபிசி எஸ்சின்னு இருக்கணுமா. ஆனா நல்ல மனசு படைச்சவங்க தான்யா ஒரு ஜாதியுமே இருக்கக்கூடாது, எங்கள்கிட்ட பிரிவினையா இருக்கக்கூடாதும்மா.
சபாஸ் சபாஸ்.
ஐயா நம்ம காந்தியடிகள் பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி நம் அஹிம்சை ஆசான் போராடினதுனாலதான் நம்ம நாடு சுதந்திரமா சுற்றிட்டு இருக்குது. இந்த நேரத்துல அவர் ஜாதியை பத்தி நினைச்சிருந்தாருன்னா நம்ம நாடு இன்னும் ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டுதான் இருந்திருக்கும். ஐயா எல்லாருக்குமே ஆபிரகாம் லிங்கனை பத்தி தெரியும். ஆபிரகாம் லிங்கன் வந்து அமெரிக்க அதிபரா பொறுப்பேற்று 48 மணித்துளிகள் உரையாற்றினார்யா. 49வது மணித்துளி வந்து அவர் உரையாற்றிட்டு இருக்கும்போது ஒரு செல்வந்தர் குறுக்கிட்டு பேசினாரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆபிரகாம் லிங்கனோட அப்பா வந்து செருப்பு தைச்சுதான் ஆபிரகாம் லிங்கனை படிக்க வச்சாருன்னு. அப்ப அந்த செல்வந்தர் சொன்னாரு, உங்க அப்பா தைச்ச செருப்பு இன்னும் என் கால்ல கிடக்குதுடான்னாரு. அதுக்கு ஆபிரகாம் லிங்கன் கோவப்படல, ஏன்னா அவர் நல்ல மனசுக்காரரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அந்த செருப்பு பிஞ்சிடுச்சுன்னா நீங்க வேற யார்ட்டையும் கொண்டு போயிடாதீங்க, என்கிட்ட கொண்டு வாங்க, எங்க அப்பா தைச்சது அதை நானே திருப்பி தைப்பேனாரு. ஐயா விருதுநகர்ல இருக்கோ kamarajar ஐ பத்தி கண்டிப்பா ஏதாவது சொல்லி ஆகணும். மனதில் உறுதி வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், எண்ணிய முடித்தல் வேண்டும் அப்படின்னு நம்ம மண்ணின் மைந்தன் காமராசன் போராட்டதுனாலதான் நம்ம நாடு, நம்ம tamil nadu மதிய உணவு திட்டத்தையும் இலவச கல்வியையும் அனுபவிச்சுட்டு இருக்குது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொன்னா kamarajar உக்கு அது ஈடாகாது. யான் பெறாத இன்பமும் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொன்னாதான் அது kamarajar உக்கு ஈடு.
ஆ சபாஸ் சபாஸ். ஆ
நல்லா படிச்சவனும் சரி, நல்லா படிச்சவனும் சரி, நல்லா பணம் படைச்சிருக்கணும் சரி, நல்லா மனம் படைச்சிருக்கவனும் சரி, இதெல்லாமே நல்லா தெரிஞ்சவன் எந்த தப்பையுமே பண்ண மாட்டான். ஏன்னா தப்பு பண்ணா அவனுக்கு தெரியும், அவன் பண்ண தப்பு ஒரு நொடி கழித்தோ, ஒரு நிமிடம் கழித்தோ, ஒரு மணி நேரம் கழித்தோ, ஒரு பிறவி கழித்தோ, ஒரு யுகம் கழித்தோ அவன் பண்ண தப்பு அவனுக்கு தான் வந்து சேரும். நம்ம சிலப்பதிகார கோவலனை கூட இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா சொல்லிக்கலாம். ஐயா நான் முடிவெடுத்திருக்கேன், நல்லவனா இருக்கணும், நல்ல வார்த்தை மட்டும் தான் பேசணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு. என்ன பார்த்து இந்த உலகமே முடிவெடுக்கும் ஐயா. நம்ம வந்து பர்த்டே அப்போ கேட்கறவங்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடுறதோட ஒரு முதியோர் இல்லத்துக்கோ அனாதை இல்லத்துக்கோ நல்லா சாப்பாடு போட்டு நம்ம பிறந்த நாளை திருப்தியா கொண்டாடலாம் ஐயா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஐயா இரக்கத்தான் பிறந்தோம், இருக்கும் வரை இரக்கத்துடன் வாழ்வோம். இரக்கத்தான் பிறந்தோம், இருக்கும் வரை இரக்கத்துடன் வாழ்வோம். நம்ம கொடுக்க கர்ணனா இருக்கணும்னு அவசியம் இல்ல, கருணையா இருந்தா போதும்யா.
ஆ
அதனாலதான் சொல்றேன், இந்த வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா கண்டிப்பா மனசு படைச்சவங்களாலதான் முடியும். நல்ல மனசு படைச்சவங்களாலதான் முடியும். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, என்ன அருமையா பாருங்க. இவ்வளவு செய்தி. இப்ப பரீட்சை எழுதுறப்ப மறந்து போது ஃபெயிலா போறோம்னு சொல்றாங்க சில பேர். எப்படி மறக்கும்? விருப்பத்தோடு படிக்கிற எந்த விஷயமாவது மறக்குமா? ஏதாவது சொல்லி கொடுத்தாரா? கையில பேப்பர் வச்சிருந்தாரா? பிட்டு வச்சிருந்தாரா? இல்ல. பிரமாதம்.